Dulquer Salmaan. போனா வணக்கம். இங்க பாரு, இங்க பாரு, போட்டோ பாரு. சுமித் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. சரிடா.
ஆனால் ஆம்புலன்ஸில் நம்ம ஜெர்னி பண்ணாலும் 1 ஹவர் ஆராமாக ரீச் ஆகலாம். ஆனால் அவங்களுக்கு கூட 1 ஹவரில் பேஷண்ட் வெண்டிலேட்டர் கூட ஆராமாக வரலாம். அந்த மாதிரி நாங்கள் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணோம் அவங்களுக்கு, இந்த ஆராமாக போகலாம், நீங்கள் நாங்கள் கூட எங்கள் குழந்தை தூக்கின்னு போய்க்கிறோம், வெண்டிலேட்டர் போட்டு ஆராமாக போகலாம், ஈஸியாக போகலாம். ஆனால் அங்கெல்லாம் மார்க்கெட் போவாங்க, நாங்கள் அம்பு வச்சுட்டுக்கிறோம், வேறவங்க அம்பே கூட அவங்க பண்ணக்கூடாது, அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. உயிரோட ஒன்று இன்னும் வரலாம், எவ்வளோ சிக்கான பரவாயில்ல, ஆனால் ரெஸ்பான்ஸ் நல்லா இருப்பாங்க. அது ஒரு இன்னொன்று, என்ன பண்ணாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்குது ரெஸ்பான்ஸு. டீச்சர் சிஸ்டர்ஸ் ஆனாங்க, சார் ஆனால் சார், ஒவ்வொருத்தர் யாரும் தப்பாக கூட பேசுறதில்ல, யாரும் கோவமாக கூட பேசுறதில்ல. ஆனால் நம்ம பெங்களூர் மாதிரி இல்லை சார், ரொம்ப யூஸ்ஃபுல், நல்லா பேசுகிறாங்க, நல்லா ரெஸ்பெக்ட் தான் பேசுகிறாங்க. நாங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்தா அவங்க ரெஸ்பெக்ட் தர பேசுகிறாங்க. அது ஒரு ஆக்டிவிட்டி நல்லா பேசுகிறாங்க.
நம்ம பெங்களூர்ல இருந்தாக்கா இந்த நேரத்தில் சார், அது டைரக்டாக சொல்கிறேன் நான், ஒரு நேரத்தில் நம்ம இருக்க மாட்டோம்.
இருக்க மாட்டோம்,
நம்ம அந்த என்ன சொல்றாங்க, அந்த டிஸ்கவுண்ட்டுன்னு பேச்சே இல்லை.
பேச்சே இல்லை.
இங்க என்ன தெரியுமா, இவங்க ஸ்டாஃபுங்க எல்லாரும் ஒரு நாள் சாப்பிட கூட சாப்பிடல சார். இந்த பையனுக்கு
ஃபாஸ்டிங்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க.
எல்லாம் ஃபாஸ்டிங் கோயிலுக்கு போயிருந்தாங்க, கோயில் அப்புறமா
கிட்ட கிட்ட டாக்டர்ஸ் கூட பண்ணி சார், அவங்க வீட்டில் நல்லா பூஜை பண்ணிக்கிறாங்க. அந்த கொஞ்சம் பேர் பிளட்டு கொடுத்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப thanks. Staff nurse இருக்கிறவங்க பிளட்டு கொடுத்தாங்க, எமர்ஜென்சி இருக்கும்போது பிளட் கொடுத்தாங்க, அவங்களுக்கு பெரிய thanks சொன்னேன்.
பெட் டொனேஷன் பண்ணாங்க. ஆனா
ரொம்ப கொடுத்தாங்க.
இவங்களுக்கு வந்து இப்போ ரீபர்த்,
ரீபர்த் புது குழந்தை எனக்கு பை சாரோட குழந்தை என் கையில் குத்துக்கிறாங்கன்னா
அவ மம்மி அவ அப்பா எல்லாம் நீங்க ஒரு கடவுள் மேல கடவுள் மேல
மம்மி நீங்க சார் கடவுள் மாதிரி. நான் மூணு இப்போ நான் அப்படியே சொன்னேன் சார், கடவுள் பூஜை பண்ணிக்கிறேன், இந்த கடவுள் கூட பார்த்துட்டு இருக்கிறேன் நான் இப்போ ரெண்டாக பார்த்துக்கிறேன் கடவுளை. ரொம்ப நன்றி சார். கண்ணு கூட மூஞ்சி பார்க்கல, உக்காந்து டைம் டு டைம் ஃபுட்டு கொடுத்தாங்க, டைம் டு டைம் பார்த்தாங்க. நம்மளை வேலை கூட செய்ய விடல சார். பேம்பர்ஸ் அவங்களே பண்ணாங்க, ஃபுட் அவங்களே கொடுத்தாங்க, தண்ணி அவங்களே கொடுத்தாங்க. நம்ம சும்மா உட்கார வைங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க போதும், எதனா டிஸ்டர்ப் ஆச்சுன்னா வந்து கூப்பிடுங்க போதும் சொன்னாங்க.
எல்லாம் ஹேட்ஸ் ஆஃப்.
Thanks ma'am.
நீங்க எல்லாம் ரொம்ப பார்த்துக்கீங்க. அப்பா எனக்கு அழுமா வருது, அவ்வளோ நீங்க நல்லா பண்ணீங்க.
ஏன்னா இது நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்கு. இவங்கன்னா சரி, நர்ஸ் டாக்டர்ஸ் சரி, சாரானா சரி, கீழே செக்யூரிட்டி அந்த sir, MD sir, manager sir, Venkat Sarah, supervisor sir Krishna, அவங்க நல்லா அவங்க என்னென்ன ப்ராப்ளமாக சரி நீங்கள் போகலாம், சும்மா சார் இப்படி போனால் கூட ஹெல்ப் பண்ணாங்க, போப்பா வண்டி எடுத்துன்னு போ, நீ அப்படி நந்து நல்லா போகாத.